Hi friends, welcome back to my channel. Uh, friends, I am Latha. Friends, if you wear a nice clothes, if you wear a nice clothes, people think you are showing off. If you wear a simple clothes, people think you are poor. If you speak in your mind, people think you are rude. If you stay quiet, people think you are coward. If you are successful, people think you are arrogant. If you are struggling in your life, people think you are lazy. You see, no matter what you do in your life, people will have always something to say about you. So ignore people and their opinions. நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்க. உங்களை நீங்கள் நல்லா ட்ரெஸ் பண்ணிட்டு போனீங்கன்னா என்ன சொல்லுவாங்க? இவன் வந்து ஏதோ நம்மளை பார்த்து ஷோ பண்ணுறா, அவன் நல்லா வசதியாக இருக்கேன்னு காமிச்சிக்கிறான் நம்மக்கிட்ட அப்படின்னு சொல்லுவாங்க. நல்லா நம்ம ட்ரெஸ் பண்ணிட்டு போகணும், நல்லா மேக்கப் பண்ணிட்டு போகணும், நிறைய நகைங்கள்லாம் போட்டு போகணும், இல்லை பட்டுப்புடவைலாம் கட்டிட்டு போயிருந்தோம் ஃபங்க்ஷனுக்குன்னு சொல்லும்போது அப்போ என்ன சொல்லுவாங்க? நல்லா ஷோ பண்ண வந்துட்டா, ஷோ காமிக்கிறா, இங்கே வந்து சீன் போடுறா, ஃபிலிம் காட்டுறா அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, அப்படி போக வேண்டாம், நம்ம சாதாரணமாக போகலாம். சாதாரணமாக ஒரு சாதாரண ஒரு ட்ரெஸ்ஸில் போகும்போது என்ன சொல்லுவாங்க? இவ ஏழை போல, இவகிட்ட நல்ல ட்ரெஸ்ஸு கூட இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம மனசில் இருக்கிறத, நம்ம மைண்டில் நம்மளுக்கு என்ன தோணுதோ அதை நம்ம அப்படியே செஞ்சோம்னா நம்மளை என்ன சொல்லுவாங்க? இவ ரொம்ப ரூடு போல, என்ன என்ன நினைக்கிறாளோ அதை அப்படியே சொல்லிடுறா, யாரை யாரையும் என்ன நினைப்பாங்க எப்படி நினைப்பாங்கன்னு கூட நினைக்க மாட்றா, மற்றவங்க மனசு எவ்வளோ கஷ்டப்படுன்னு யோசிக்க மாட்றா, ரொம்ப ரூடு போல இவ அப்படின்னு சொல்லுவாங்க. சப்போஸ் நம்ம அமைதியாக இருக்கோம், நம்ம அமைதியாக இருக்கோம், நம்ம யார் வம்புக்கும் போகல, நம்ம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு இருக்கோம், அப்பயும் விட மாட்டாங்க. அப்போ என்ன சொல்லுவாங்க நம்மளை பார்த்து? இவ சரியான ஒரு கவார்டு, இவ இவ காரியம் ஆனால் போதும், சாடிஸ்ட்டு, இவ காரியம் இவளுக்கு ஆனால் போதும், மற்றவங்க கேடு கெட்டு போனா என்ன அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, நம்ம வாழ்க்கையில் கஷ்டப்பட்டு நம்ம ஜெயிச்சிட்டோம், நம்ம ஜெயிச்சு முன்னேறி வந்துட்டோம். இப்போ நல்ல நம்ம ஒரு நல்ல ஒரு ஸ்டேட்டஸில் நம்ம இருக்கோம். அப்படி சொன்னால் என்ன சொல்லுவாங்க நம்மளை? ரொம்ப அரகண்ட் இவ, ரொம்ப இவ வந்து ஆணவம் பிடிச்சவ, இவ ஜெயிச்சிட்டேன்னு இவளுக்கு மண்டைக்கு ரொம்ப ம கண்ணு கண்ணு மண்ணு தெரியாத இவ இருக்கா, தலைக்கால் புரியல அப்படின்னு நம்மளை பேசுவாங்க. சரி, நம்ம ஜெயிக்கல, நம்ம என்ன பண்ணுறோம்? நம்ம சாதாரணமாக தான் இருக்கோம். நம்மளுக்கு வந்து ரொம்ப ஸ்ட்ரகிளாக இருக்குது, ஸ்ட்ரகிளாக போராட்டமாக இருக்குது, நம்ம வாழ்க்கையில் ஜெயிக்கல, போராடிட்டே இருக்கோம் அப்படின்னா என்ன சொல்லுவாங்க? இவ சோம்பேறி, அதனால தான் இவ வேலை வெட்டி இல்லாமல் என்னென்ன தேவையில்லாத வேலையை செஞ்சிட்ருக்கா, அதனால தான் இவ ஜெயிக்கவே இல்லை, முன்னேறவே இல்லை, நேரத்தை வீணாக்குறா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போது ஜெயிச்சாலும் ஒரு பேச்சு பேசுவாங்க, தோத்தாலும் ஒரு பேச்சு பேசுவாங்க, நல்லா ட்ரெஸ் போட்டு போனாலும் ஒரு பேச்சு பேசுவாங்க, நல்லாவே நம்ம ட்ரெஸ் பண்ணிட்டு போகலனாலும் ஒரு பேச்சு பேசுவாங்க. நம்ம நம்ம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு அமைதியாக இருந்தாலும் ஒரு பேச்சு பேசுவாங்க, அமைதியாக இல்லைனாலும் ஒரு பேச்சு பேசுவாங்க இந்த உலகம். அப்போது நம்ம என்ன பண்ணாலுமே ஏதாவது ஒன்று சொல்கிற இந்த உலகத்தில் நாம் எதுக்கு அவங்க சொல்கிறதெல்லாம் பற்றி கவலைப்படணும்? So no matter what you do in life, people will have always to say something about you. உங்களை பற்றி அவங்க ஏதாவது ஒன்று சொல்லிக்கிட்டே தான் இருப்பாங்க. அதெல்லாம் பற்றி நீங்கள் எதுக்கு கவலைப்படுறீங்க? நீங்கள் நல்லது பண்ணாலும் உங்களை ஏதாவது சொல்லுவாங்க, நீங்கள் ஜெயிச்சு வந்தாலும் ஏதாவது சொல்லுவாங்க, நீங்கள் தோற்று வந்தாலும் உங்களை பற்றி சொல்கிறவங்க பேசிட்டு தான் இருக்க போகிறாங்க. ஸோ அப்படிப்பட்டவங்க கூட நீங்கள் எதுக்கு அவங்கள பற்றி அவங்களுக்கு பற்றி நீங்கள் ஏன் கவலைப்பட்டு உங்கள் லைஃப்பை நீங்கள் வீண் பண்ணிக்கணும் அப்படின்றது தான். ஸோ நீங்கள் முன்னேறணும், நீங்கள் நல்லா இருக்கணும், நீங்கள் வாழ்க்கையில் ஜெயிக்கணும்னா கண்டிப்பாக மற்றவங்க சொல்கிறது எதையுமே நீங்கள் காதில் வாங்கக்கூடாது. Focus only on your aim. உங்களோட எய்ம் பற்றி தான் நீங்கள் கவலைப்படணும், அதுக்காக நீங்கள் போராடணும். கண்டிப்பாக நீங்கள் ஜெயிச்சிடுவீங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரே ஒரு விஷயந்தான், நம்மளை இவங்க இப்படி சொல்கிறாங்க, அவங்க நம்மளை இப்படி சொல்கிறாங்க அப்படின்னு உங்ககிட்டயே வந்து யாராவது சொன்னால் கூட கவலவே படாதீங்க. நீங்கள் எப்படி இருந்தாலும் உங்களை பற்றி ஏதாவது ஒன்று சொல்லிகிட்டே தான் இருப்பாங்க. அப்படிப்பட்டவங்களை பற்றி எதுக்கு நம்ம கவலைப்படணும்? நம்ம வேலை உண்டு நம்ம உண்டுன்றங்க. கண்டிப்பாக நம்ம எல்லாருமே ஜெயிப்போம். நம்ம பிறந்ததுக்கான ஒரு அர்த்தம் கிடைக்கும் friends. Thank you. This is Latha. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக்ஸ் பண்ணுங்கள், ஷேர்ஸ் பண்ணுங்கள். Thank you friends.